அருணகிரணஜாலை ரஞ்சிதா சாவகாசா விதிருத ஜபவட்டீகா புஸ்தகா பீதிஹஸ்தா இதர கரவராட்யா புள்ள கல்ஹார சம்ஸ்தா நிவசத்து ஹிருதி பாலா நித்திய கல்யாணசீலா. நம்ம ஹிருதய கமலத்துல வீட்டிற்கு போல்தான் பாலா. என்னன்னு கேட்டா அவ எங்க பிரசன்னமா இருக்காளோ அங்கெல்லாம் செழிப்பா இருக்குங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்னன்னா, நாம் சில ஆராதனைகள்ல நமக்கு இதெல்லாம் நிரூபணமா சாட்சியா கிடைக்கும். அதே இந்த ஒன்பது நாட்கள் நம்ம இந்த பாலாவுடைய மந்திர ஹோமம் நடத்தின்னு இருக்கோம். இன்னைக்கு ஐந்தாவது நாள் இப்பொழுது ஹோமம் ஆரம்பிக்க போறது. பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு புஷ்பம் மாத்துவோம்னு வந்தா இங்க பாருங்க, அந்த பசுமை மாறாமல், ஏன்னா இந்த ரோஸ் எல்லாம் வந்து உடனே வதங்கிடும். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே அம்பாள் சாத்திருக்கிறபடியே இருக்கு இந்த பூக்கள். நேற்றுக்கு சாத்தினது இன்னைக்கு மாத்திரத்துக்கு எடுக்கணும்னு பார்க்கும்பொழுது இவ்வளோ செழுமையாக இருக்கிறத பார்த்துட்டு அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்கு தான் இதை தகவல் தெரிவிக்கிறேன். அம்பாள் ஆராதிச்சோமானால் என்னைக்கும் நமக்கு செழிப்பும் செழுமையும் குறைவே இருக்காதுங்கிறதுக்கு அம்பாள் நான் எடுத்துட்டு இருக்கிற என்கிட்ட இருக்கிற பூவையே நான் இப்படி செழிப்பா உன்னை பார்த்துக்கிறேன், அன்றாடம் வாடக்கூடிய பூவையே மலரையே நான் இந்த அளவுக்கு செழுமையா நான் பார்த்துக்கிறேன்னா நமக்கு எவ்வளவு செழுமையும் நமக்கு எவ்வளவு செழிப்பையும் அம்பாள் கொடுக்க காத்துட்டு இருக்கா. நாம் அவ மேல பற்றையும் பக்தியும் நம்பிக்கையும் வைக்கிறது தான் முக்கியம் என்பதுதான் இதுல தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.